அனைவருக்கும் வணக்கம். நேத்துல இருந்து சமூக ஊடகங்கள்ல ஒரு வீடியோ பயங்கரமா பரவிட்டு இருக்குது. அதை நாம் தமிழ் கட்சிக்காரங்களும் அதுக்கு மேல சில செய்திகள் போட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க. டைம் லைன்ல வந்துட்டே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா தாவேக்காவை சார்ந்த தோழர்களும் சீமான் இவ்வளவு அநாகரிகமாக நடந்து கொள்கிறார், இவரையெல்லாம் தலைவராக ஏற்றிருக்கிறீர்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி போட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க. குடி போதையில இப்படி நடந்துக்கிறாருன்னு சொல்லி போடுறாங்க. திமுக காரங்க இன்னும் ஒரு படி மேல போயிட்டு திமுக ஐடிவிங்களை என்னன்னு போடுறாங்கன்னா, சீமான் அவர்கள் பாருங்க காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொள்கிறார், பொதுமக்களை அடிச்சிட்டாரு, இவர் பேசிட்டு இருந்தாரு, இவர் பேசிட்டு இருக்கும்போது நியாயமான கேள்வி கேட்டாங்க, அல்லது வந்து இவருடைய தவறுகளை சுட்டி காட்டி பொதுமக்கள் வந்து கீழே இருந்து கேள்வி கேட்டாங்க. ஏன்னா இவர் தானே நாலே கால் வருஷமா முதலமைச்சரா இருக்காரு, அதனால இவர்கிட்ட கேட்பாங்க. ஆமா, கேள்வி கேட்டாங்க. அதனால வந்து கோவம் வந்து எப்படி நீ என்னை பார்த்து இந்த கேள்வியை கேட்கலாம் என்று இறங்கி போயிட்டு பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி விட்டார் அப்படின்லாம் திமுக காரங்க ஒரு பக்கம் செய்தியை பரப்பி பயங்கரமான வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, என்னதாயா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சம்பவம் தெரிஞ்சவங்க கிட்ட அங்க போனவங்க கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிச்சு பார்த்தா அங்க நடந்ததே வேற. என்னன்னா, அவர் மேடையில ஏறி பேச ஆரம்பிக்கும் போது கீழே இருக்கக்கூடிய அந்த வீடியோ எடுக்க வந்தவங்க அல்லது வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஷூட் பண்றதுக்காக வந்தவங்களுக்குள்ள ஒரு தள்ளுமுள்ளு, அவங்களுக்குள்ள ஒரு சங்கடம் நடந்துட்டு இருக்குது. இவர் பேச ஆரம்பிக்கும் போது அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்குது. என்னடா கீழே எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, யாரா இவங்க, ஒருத்தங்க ஒருத்தர் முட்டிக்கிட்டு பேச விடாம இடையூறு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சட சடன்னு இறங்கி போயிட்டு சருன்னு அவருக்கு வந்து ஒரு செகண்ட் அவர் டென்ஷன் ஆயிடுறாரு. அந்த டென்ஷன்ல தான் இறங்கி போயிட்டு என்ன ஏதுன்னு பாக்குறாரு. அங்க ஒரு தள்ளு முள்ளு ஏற்படுது. அதுக்கப்புறம் வந்துடுறாரு. இதுதான் நிகழ்வு. கீழே யாரோ சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது இது அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்ல இறங்கி போயிட்டு கடைசியில் அங்க இன்னும் பெரிய கலையபுரமா அவர் இறங்கி போனதுக்கு அப்புறம் அது மாறின மாதிரியான ஒரு காட்சி தான் நம்ம பார்க்க முடிஞ்சுங்க. இவ்வளவுதான் நடந்துச்சு. இந்த சம்பவத்தை தான் தவெக தோழர்களை போயிட்டு இவர் அடிச்சிட்டாரு, பொதுமக்களை போயிட்டு இவர் அடிச்சிட்டாரு கேள்வி கேட்டதுனால அப்படின்லாம் சொல்லி போட்டுட்டு இருக்கிறாங்க. இவ்வளவுதான் நடந்தது. ஆனாலுமே கூட என்ன தனிப்பட்ட முறையில கேட்டா நான் சொல்லுவேன், அண்ணன் சீமான் அவர்கள் இதை கூட தவிர்த்திருக்கலாம். ஒரு செகண்ட் அவர் வந்து அவருடைய டெம்பரை லூஸ் பண்ணியிருக்க தேவையில்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா அவருடைய நேச்சரே அதுதான். அவரே பாவம் நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது தடவை அவருடைய கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஜென்டில்மேன் மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு மேடைகள்ல. ஏன்னா அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பெரியாரிய மேடைகள் இருக்கும்போதே அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லி அவங்க ஆள்கள் அந்த நேரத்துல பெரியாரிய பெரியாரிய ஆட்களாக இருந்த இந்த மதிமாறன் உள்ளிட்ட ஆட்களே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசிட்டு இருப்பாரு. அப்படி அவர் கடுமையா பேசிட்டு இருக்கும்போது ஈவேரா கொள்கைகள், கடவுள் மறுப்பு கொள்கைகள்லாம் பேசிட்டு இருக்கும்போது எதிரில் இருக்கக்கூடியவங்க வந்து அவருக்கு எதிராக கல் எறிகிறது அல்லது வந்து வெட்ட வந்துருவேன் அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் கூட பண்ணுவாங்க. அப்ப அவர்லாம் சுத்தமா பயப்படவே மாட்டாரு. இறங்கி நின்று பார்க்கலாம் வா, என்கிட்டயும் கத்தி இருக்குது, உன் கத்தி நல்லா வெட்டுதா என் கத்தி நல்லா வெட்டுதா பாத்துடலாம், இல்ல நீ கல் அடிக்கிறியா நானும் உன் கல் எடுத்து உன்னை திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆளுங்க சீமான்லாம் ஒரு மாதிரியான ஆளுங்க அப்படின்ற மாதிரி பெருமையா சொல்லியிருப்பாரு. யாரு? வே மதிமாறன். இப்ப அவர் திராவிட கூடாரத்துல இருக்காரு. நேச்சுரலி அண்ணனுடைய மேனுஃபேக்சரே அவர் அந்த மாதிரி தான். ஆனா கட்சி தலைமை பொறுப்பு அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு சூழல்கள்ல எவ்வளவோ பேர் கீழே வந்து ட்ரிகர் பண்ணாலும், குறிப்பா பாத்தீங்கன்னா பல மேடைகள்ல பேசிட்டு இருக்கும்போது திமுக காரங்க தண்ணி போட்டு வந்து ஏதாச்சும் ஒரு குடைச்சல் கொடுப்பாங்க, ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசும்போது எல்லாமே அவர் பொறுமையை கடைபிடிக்கிறவராகத்தான் இருந்தார். ஏ உடுப்பா உடுப்பா, அவரு காமராசருடைய உதாரணம் சொல்லிட்டு இது கடந்து போயிடுவாரு. அவனா பேசுறான், அவனுக்குள்ள இருக்கிற கருணாநிதி பேசுறாரு, உடுப்பா, ஆஹ் சரி சரி ரைட் போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணிட்டு இத்தனை நாளும் போயிட்டு இருந்தாரு. மிஞ்சி போனா என்ன வேண்டா பிரச்சனை, கொஞ்சம் கேளுங்கடா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனால் இந்த முறை வந்து அவரு கீழே என்னடா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் போனதுங்கிறது கடைசியில அவரை வந்து பல்வேறு விதமாக ஆஹ் அவரை பத்தி நெகட்டிவிட்டி பரப்பி எழுதுறது, கதை எழுதுறது ரொம்ப ஈஸியா போச்சு பாருங்க. மக்கள் அடிக்க பாஞ்சாரு அப்படி இப்படின்னு சொல்லி அதுல திமுக காரங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதுல நான் கேட்க வர லாஜிக் என்ன அப்படின்னா, இதை பத்தி பேசுறதுக்கு திமுக காரர்களுக்கு என்ன தகுதி இருக்குது? திமுக உடன்பிறப்புகளே என்ன தகுதி இருக்குது? ஸ்டாலின் அவர்கள் ஒரு மெட்ரோ ட்ரெயின்ல ஏறி பார்வையிட வந்தாரு. அந்த பார்வையிட வந்த ஸ்டாலினை பார்வையிடுறதுக்கு பாவம் ஒரு அப்பாவி உடன்பிறப்பு இப்ப உட்காந்து மாங்கு மாங்குன்னு தீட்டிட்டு இருக்கிறீங்களா அண்ணன் சீமானுக்கு எதிராக சோசியல் மீடியால. ஆமா, உங்கள ஒருத்தர், உங்களில் ஒருவர் வந்தாருங்க, பாவம் பக்கத்துல இருந்து இவரை பார்க்கலாம், நல்லா எம்ஜிஆர் மாதிரி தக்க தக்கன்னு மின்றாரு போல இருக்குதே அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலான்னு வந்ததுக்கு உங்க இந்த பக்கம் இருந்த லேடிஸ் கிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்த மனுஷன் இந்த ஆட்ட அவர் ஆம்பளை உடன்பிறப்பு வந்த உடனே பொலிர்னு ஒண்ணு வச்சாருல்ல. அப்படியெல்லாம் ஒண்ணும் அண்ணன் சீமான் அவர்கள் பண்ணிரலையே. ஏதோ கூட்டத்துல தலைவர் வாழ்கன்னு சொன்னதுக்கு அந்த நாயை தூக்கி வெளியே போடுறா அப்படின்னு டீல் பண்ண மாதிரிலாம் அண்ணன் சீமான் அவர்கள் எதுவும் சொந்த கட்சிக்காரங்களை பண்ணிரலையே, மேடையில் நின்னுகிட்டு இல்லையே. ஏதோ சண்டை நடக்குது என்னடா அது அப்படின்னு சொல்லி தானே பார்க்க போனாரு. அதை சொல்றதுக்கு, அதை கேள்வி கேட்கறதுக்கு உடன்பிறப்புகளுக்கு என்ன தகுதி இருக்குது? இது சம்பந்தமாக நான் ரொம்ப நாட்களாக அரசியல் இருக்கக்கூடிய, அதாவது எண்பதுகள்ல இருந்து அரசியல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஆட்கள் கிட்டலாம் என்னங்க திமுக காரங்க இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, யோ திமுக காரங்க வரலாறுலாம் உனக்கு முழுசா தெரியாதியா? மேடையிலேயே வேட்டி உருவுன வேட்டி கிழிஞ்ச வரலாறுல இருந்து மேடையிலிருந்து இறங்கி போய் மண்டையை பொளந்த வரலாறு வரைக்கும் அத்தனை ரெக்கார்டையும் அவங்க தான் வச்சிருக்காங்க. கூச்சமே இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சீரியஸாவே பண்ணலாம். ஒருத்தர் போயிட்டு எலுமிச்சம்பழம் மாலையை போட்டாராங்க கருணாநிதி அவர்களுக்கு. எலுமிச்சம்பழம் மாலையை போட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உன் தலையில தேய்ச்சிக்க, அப்பயாச்சும் உனக்கு வந்து புத்தி தெளிதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாராம். அவர் யாருன்னு நான் சொல்றேன் ஒரு வீடியோல. ஆமா, அப்படி கேட்டதுக்கு அடிச்சு மண்டையை உடைச்சு விட்டாங்களாம். இந்த மாதிரியான செய்திகள்லாம் பல நடந்திருக்குது. இவங்க வந்து இன்னைக்கு என்ன ஒரு காட்டு மிராண்டித்தனம், ஒரு அரசியல் தலைவராக இருந்து கொண்டு இப்படி எல்லாம் அநாகரிகமாக நடந்து கொள்ளலாமா அப்படின்ட்டு. நாங்கெல்லாம் சட்டமன்றத்திலேயே சட்டையை கிழிச்சுக்கிட்டு சேலையை கிழிச்சு விட்டு இன்னும் நம்ம பண்ணாத அழிச்சாட்டியும் கிடையாது, நம்ம பேசலாமா? அது போக சரி, பொதுமக்களை தாக்குறதை பத்தி எடுக்கிறீங்க. பொதுமக்களை தாக்குறதை பத்தி இப்ப சமீபத்துல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி பேசலாமா? மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து அமைதி வழியில ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி உட்காந்து அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அவங்க கிட்ட போயிட்டு மீடியா கேட்கும்போது, ஸ்டாலின் உங்க கூட உட்காந்து சாப்பிட்டாராமே, டீ குடிச்சாராமே, அதெல்லாம் உங்களுக்கு பத்தாதா அப்படின்னு சொல்லி மேயர் பிரியா கேட்கறாங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு கோவத்துல பேசிட்டாங்க. என்னத்த உட்காந்து நீ என் கூட சாப்பாடு சாப்பிட்ட, நான் சோறு தானே தின்னேன், சோறு தின்னியா இல்லை வேற எதையாச்சும் தின்ட்டியா, அதுல என்ன உனக்கு பெருமை அப்படின்னு பேசுனாங்க. எங்களை இந்த நிலைமைக்கு தள்ளனா இவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க அப்படின்னு பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்க கோர்ட் உத்தரவு வருது. அந்த கோர்ட் உத்தரவு வர்றதுக்கு யார் காரணம் அதுவும் நமக்கு தெரியும், யார் அந்த தேன்மொழி தெரியும். அதுக்கப்புறம் வருது கூட்டத்தை கலைக்கிறதுன்னு ஒரு எபிசோடு நடக்குது இல்ல, அந்த நேரத்துல இவங்க வந்து யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு போராடும் போது ஐயா ஸ்டாலினை திட்டினாங்க, சபிச்சாங்க, அல்லது வந்து நல்லா கேள்வியெல்லாம் யாரெல்லாம் நறுக்கு சுருக்குன்னு கேட்டாங்க அப்படிங்கிறவங்களெல்லாம் அடையாளம் பார்த்து வச்சுக்கிட்டு கூட்டத்தை கலைக்கிறேன் அப்படின்ற பேர்லயே அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டாங்களாம், சத்தமே இல்லாம. அதை வந்து நேரில் அந்த இடத்திலிருந்து கண்ணால் பார்த்த நபர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அவர் சொல்றாரு, தம்பி யார் யாரும் நோட் பண்ணி நோட் பண்ணி அட்டாக் பண்ணாங்க, வண்டியில ஏத்துற மாதிரி தள்ளுற மாதிரியே அவங்க வந்து அந்தந்த எங்கெங்க பிடிச்சி என்ன பண்ணா அவங்களுக்கு வந்து உள்காயம் ஏற்படுமோ அல்லது வந்து அவங்களுக்கு உள்ள டிஸ்லோகேட் ஆகுமோ அந்த மாதிரி வேலையை பண்ணி விட்டாங்க. இப்படிலாம் பண்ணவங்கப்பா இவங்கன்ட்டு நாம பேசலாமா? நமக்கு ஓட்டு போட்டு நம்மளை அரியணையில ஏத்துறதுக்கு முக்கியமான காரணமாக தலைநகராம் சென்னையில் வசிக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்களையே கேள்வி கேட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக படுத்தின பாடு முடிஞ்சு ரெண்டு நாள் கூட ஆகல. அவங்கள அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு மன ரீதியாகவும் அவங்கள காயப்படுத்திட்டீங்க, உடல் ரீதியாகவும் அவங்கள காயப்படுத்திட்டீங்க. ஒரு அரசாங்கமே இதை பண்ணிருச்சு. ஆஹ் இப்படி கண்ணு முன்னாடி ஒரு அராஜகத்தை பண்ணிவிட்டு ஒருவர் தொண்ணூத்தி ஒன்பது தடவை தன்னுடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்தி கொண்டவர் ஏ கீழே இருந்து பாட்டில் வீசியிருக்காங்க திமுக காரங்க. அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில பேசிட்டு இருக்கும்போது, அண்ணன் ஹிம்லர் அவர்கள் மேடையில பேசிட்டு இருக்கும்போது மேலே ஏறி ஏறி அடிச்சிருக்காங்கல்ல. அங்க இருக்கிற அந்த மைக்கு சொருவி இருந்ததெல்லாம் புடுங்கி போட்டு சேர்லாம் தூக்கி பறக்க விட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வு ஒரு வாட்டி பேசிட்டு இருக்கும்போது இவங்க கருணாநிதி அவர்களை கண்டு கூட இல்லை, வேற எதையோ பேசிட்டு இருப்பாங்க. நாம் தமிழர் கூட்டம் அவ்வளவுதான், உடனே அது கோவம் வந்துடும். மேடையில் ஏறி அந்த பேனரை கிழிச்சதுல இருந்து எத்தனை எத்தனை சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏ ஒரு தடவை காங்கிரஸ்காரங்க வந்து அது வேற அட்டம் பண்ணி அதுக்கப்புறம் வேற ஒண்ணு நடந்துச்சு விடுங்க, அதை வேற இப்ப ஏன் ஞாபகப்படுத்திக்கிட்டு இப்படி தொடர்ச்சியாக பண்ணது, ரவுடித்தனம் பண்ணது, அட்ராசிட்டி பண்ணது பூரா இவங்க. இன்னைக்கு திடீர்னு புனிதர் வேஷம் போட்டுக்கிட்டு என்ன இப்படி நடந்துக்கிறார் சீமான் அப்படின்ட்டு இன்னும் சொல்லிடுறேன், அடுத்த நாலஞ்சு மாசத்துக்கு அண்ணன் சீமானுடைய செயற்பாடு இன்னுமே இன்னுமே மூர்க்கத்தனமா இருக்கும். ஆமா, முன்ன இருந்ததை விட இன்னுமே கடுமையா தான் இருக்கும், இன்னும் ஹார்ஷா தான் இருக்கும். காரணம் என்ன? காரணம் அப்படிதாங்க, தேர்தல் களம் வந்துருச்சு. திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி முன்பை விட இன்னும் அதிகமாக புறக்கணிக்கப்பட போகுது அப்படிங்கிறத அவர் நல்லாவே உணர்ந்துட்டாரு. அது தெரியவும் தெரியுது. நாம் தமிழர் கட்சி ஏதாச்சும் ஒரு கூட்டணியில போய் சேர்ற வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு பிளேயராகவே கன்சிடர் பண்ணாம தான் மீடியா வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. எட்டு விழுக்காடு வாக்குகளுக்கு மேல வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவே இருந்தாலும் கூட நீ கூட்டணியில போய் செட்டில் ஆயிரு, ஏதோ ஒரு கட்சி ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு இவர் கூட்டணியில ஒரு பிளேயரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளே ரோல் பிளே பண்ணா பயங்கரமா உங்களை பத்தி பேசிட்டு இருப்போம். அப்படி இல்லாம தனித்து தனித்து நிக்கிறோம், நாங்க மக்களை நம்பி நிக்கிறோம் அப்படின்னு இருக்கிற வரைக்கும் பயங்கரமான புறக்கணிப்புகளை நாங்க செய்வோம். உங்களை பத்தி வர நல்ல செய்தி எதையும் போட மாட்டோம். நீங்க ஒரு மணி நேரம் பேசி அதுல ரெண்டு நிமிஷம் ஏதாச்சும் கான்ட்ரவர்சியா வந்துச்சுன்னா அதைத்தான் எடுத்து பயங்கரமா நாங்க பரப்புவோம் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் அண்ணன் சீமான் அவர்களை அவர்களை டிஆர்பிக்காக மட்டுமே அதுல இருந்து ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அதை மட்டும் எடுத்து போடுவோன்ற அளவுல மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு வெறுப்பாகும். அது போக பாத்தீங்கன்னா இன்னொரு எரிச்சல் இவங்களுக்கு என்ன, அண்ணன் சீமான் அவர்கள் மற்ற தலைவர்கள் போல ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு வச்சுட்டு இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் பயங்கரமான மரியாதை இருக்குது. ஏன்? ஏன்னா அவங்க ஒரு சமூகத்துடைய வாக்குகள் மட்டும் வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தோழர் வந்து போட்டிருந்தாரு ட்விட்டர்ல, இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே போட்டு பேசியிருந்தாரு. அவங்க ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு வாக்குகள் வச்சிருந்தாலுமே கூட அவங்களுக்கு பயங்கரமான மரியாதை. இவர் கேம் சேஞ்சர், இவர் அப்படி பண்ண போறாரு, இவர் அப்படிப்பட்ட தலைவர், இவர் உன்னதமான தலைவர், அப்படியா இப்படியான்ட்டு. எதுக்கு? ஏன்னா அது ஒரு சமூகத்துடைய வாக்கு, ஒரு பெல்ட்ல மட்டும் அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதனால அவங்கள பயங்கரமா ஹைப் பண்ணுவாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் பெற்ற வாக்கு தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பரவலாக பெற்ற வாக்கு. இந்த சமூகம் தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிக்க முடியாத வாக்கு. அப்படின்றதுனால இவர் அடிச்சா யாரு கேட்பாங்க? மத்தவங்களா இருந்தா அது ஒரு விழுக்காடு ஓட்டோ அரை விழுக்காடு ஓட்டோ தொட்டா ஒன்னோ ஒட்டுமொத்தமா கூடிப்பாங்க சமூகம் அப்படின்ற பேர்ல. அதனால இவரை எப்படி வேணா டீல் பண்ணலாம், எப்படி வேணா கேவலப்படுத்தலாம் அப்படின்றதுனால தானே அல்லக்கை யூடியூபர்கள்ல இருந்து இன்னும் பொறுக்கிகள் புறம்போக்குகள்ல இருந்து இன்னும் பாத்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்ற பேர்ல இயங்கக்கூடியவங்கல இருந்து எல்லாருமே அண்ணன் சீமானை வந்து வேறு விதமாக நடத்திக்கிற அந்த ஒரு போக்குன்றது தொடர்ச்சியாக நடந்துட்டு தானே இருக்குது. அதாவது அதிகபட்சமாக அண்ணன் சீமான் அவர்களை எப்படி காட்டணும், எப்படி கொண்டு போய் ஊடகத்துல மக்கள் முன்னாடி நிறுவனம்னு இவங்க பார்ப்பாங்கன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல்ல அவருடைய கடைசி ஐந்து ஆண்டுகளை எப்படிலாம் அவர் பண்ணாங்களோ, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அந்த பதினாறு காலகட்டங்கள்ல எப்படி அவரை போர்ட்ரே பண்ணணும்னு சொல்லி இந்த ஊடகங்கள் அஜெண்டா எடுத்து பண்ணாங்களோ அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் பண்றதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. இந்த சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. நான் வந்து குறையா சொல்லல, ஏன்னா அவருடைய கோபங்களையும் அவங்க அவருக்கு இவங்க பண்ணிட்டு இருக்கிற இரிட்டேஷன்ஸையும் அவர் அளவுக்கு அதிகமாகவே பொறுத்துட்டாரு. அந்த இடத்துல மற்றவங்க இருந்திருந்தா அந்த அளவுக்கு பொறுத்திருப்பாங்களான்னு தெரியாத அளவுக்கு பொறுத்துட்டாரு. ஆனாலும் கூட ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி இந்த டெஸ்ட் இன்னும் கூட கூடுதலாக பொறுமையாக இருந்து இந்த விஷயங்களை அணுகணும் அப்படின்றது நம்முடைய எதிர்பார்ப்பா இருக்குது. ஏன்னா இதை பரப்புறதுக்கு வெவ்வேறு கதைகளை எழுதி பரப்புறதுக்கு ஒரு கூட்டம் இப்படியெல்லாம் காத்துட்டு இருக்கும்போது கூடுதல் கவனம் தேவைப்படுது அப்படிங்கிற செய்தியை மட்டும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.